நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வேதநாயகி அதுக்கடுத்து ஃபோட்டோகிராஃபர் இருக்காங்களா, ரெண்டு பேருமே வந்து வள்ளி வேலன் அவங்கக்கிட்ட வந்து வசமாக வந்து நம்ம வள்ளி வேலன் ரெண்டு பேர்கிட்டையுமே மாட்டிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வேதநாயகி இருக்காங்களே, அவங்க வந்து ரூம்குள்ளே இருக்காங்க. எப்படி இந்த வேலன் வந்து மோப்பம் பிடிச்சான்னு தெரியலையே, எப்படியோ மோப்பம் பிடிச்சி அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவனை பிடிச்சிட்டு வந்து எல்லா உண்மையுமே கக்க வச்சுட்டான். எப்படியோ பரவாயில்ல, நம்ம ரத்னம் வந்து நம்பாதனால நம்ம பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. ரத்னத்தோட அந்த நம்பிக்கையை வச்சு தான் கூடிய சீக்கிரம் அந்த ஜானகி எல்லாத்தையும் வெளியில் அனுப்பணும், கூடிய சீக்கிரம் நம்ம கைக்கு இந்த பதவியும் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா அந்த ஃபோட்டோகிராஃபர் வந்து கால் பண்ணுறாங்க. இவன் வேறு கால் பண்ணிக்கிட்டு இருக்கானே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணிவிட்டு, யோ உனக்கு என்னையா வேணும் சொல்லியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன மேடம் மறந்துட்டீங்களா, உங்ககிட்ட நான் எவ்வளோ காசு கேட்டேன், கடைசி வரைக்கும் வந்து ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, அப்படின்னா உங்களுக்கு என் மேலே பயம் இல்லை போல், இனிமேல் வந்து காப்பியெல்லாம் வெளியே விட்டால் தான் நீங்கள் வந்து சரிப்பட்டு வருவீங்க நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ யோ எதுக்கு அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் தான் உனக்கு வந்து காசு தர்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ கவலைப்படாமல் இரு, நீ கேட்குற காசை நான் தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மேடம் எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை, நான் உங்ககிட்ட கேட்டு எத்தனை மாதமாச்சு, நீங்களும் இப்போ தருவீங்க அப்போ தருவீங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கடைசி வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே சொல்லலையே, அதனால தான் நான் கிளம்பி உங்கள் வீட்டுக்கு வெளியிலே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ என்னையா சொல்கிற, வீட்டுக்கு வெளியில் வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டவுடனே, ஆமாம் மேடம் உங்களை நேரடியாக பார்த்துட்டு காசு எப்போ கிடைக்கும் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போகலான்னு வந்துட்டேன், நீங்களா வெளியில் வாரீங்களா இல்லைனா நான் வந்து வீட்டுக்குள்ளே வரவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏ அப்படியே இரியா, ஆல்ரெடி வந்து வீட்டுக்குள்ளே பல பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இப்போ நீ வேறு வந்துக்கிட்டு உள்ளே வரவான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இரியா நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பதட்டமாக வந்து வெளியில் போகிறாங்க வேதநாயகி. இதை வந்து எல்லாருமே பார்த்துடுறாங்க. குருஜி, அதுக்கடுத்து ஜானகி, வள்ளி, வேலன் எல்லாருமே பார்த்துடுறாங்க. எதுக்கு இவங்க இவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா போய் அந்த ஃபோட்டோகிராஃபர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்த உடனே வேலனுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. மேடம் அது யாருன்னு தெரியுதா, அது யாருன்னு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, யார் நான் சரியாக கவனிக்கலையே, அங்கிட்டானே திரும்பி நின்றுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, மேடம் அன்னைக்கு நம்ம ஒரு ஃபோட்டோகிராஃபர் போய் கேட்டோம்ல, இந்த ஃபோட்டோகிராஃபர் தான் மேடம் அவன், அவன் தான் அன்னைக்கு நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு இங்கே பாருங்கள் இந்த அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான், எனக்கு என்னமோ அவனை பிடிச்சா எல்லா உண்மையுமே தெரியும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஒரு நிமிஷம் பொறுமையாக இரு, என்ன பேசுகிறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து கேட்கல. ஏன்னா அவங்க வந்து அங்கே தள்ளி நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. கேட்டுக்கிட்ட இவங்க வீட்டுக்குள்ளே நின்று அப்படியே மெதுவாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, மேடம் என்ன மேடம் காசு தருவீங்களா மாட்டீங்களா, எனக்கு காசு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, நீங்கள் காசை கொடுத்துட்டீங்கன்னா நான் எடுத்து வச்ச காப்பியெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடலான்னு பார்த்தா நீங்கள் என்னையவே ஏமாத்திலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, யோ இரியா கொஞ்சம் காசு பிரச்சனை அதனால தான் கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் இவ்வளோ பெரிய பங்களாவில் இருக்கீங்க, அமைச்சரோட அக்கா வேறு, உங்ககிட்டயே காசு இல்லையா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, ஒழுங்காக டக்குன்னு கொடுங்க மேடம், இல்லைன்னா நான் வந்து ஆக வேண்டியதை பார்த்துருவேன், எப்படி வசதி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, யோ யோ கொஞ்சம் பொறுமையாக இருயா, நான் தாரேன்னு சொல்லிட்டேன்ல, திருப்பி திருப்பி எதுக்கு வந்து ஃபோட்டோவை நான் வெளிவிட்டுருவேன் வெளிவிட்டுருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு கா உனக்கு சேர வேண்டிய காசை நான் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து குருஜி வந்து ஐயோ அது யார் யா சொல்லுங்கய்யா எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. குருஜி நீங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க குருஜி, உங்களுக்கு இப்போ சொன்னால் புரியாது, நான் போக போக சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த ஃபோட்டோகிராஃபர் வந்து வேதநாயகிட்ட சொல்கிறாங்க, மேடம் இன்னும் உங்களுக்கு ரெண்டு நாள் தான் டைம், அதுக்குள்ளே என் கை காசு வரலைன்னா பிறகு நான் பண்ணிடுவேன் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போகிறாரு. வேலா அவன் போகிறான் பாரு, போய் பிடி பிடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேலனை வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க. உடனே வேலன் வந்து வேகமாக ஓடுறாங்க அவன் விரட்டிக்கிட்டு. அதை வள்ளி இது சாரி வேதநாயகி பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இவன் போய் அந்த ஃபோட்டோகிராஃபரை விரட்டிட்டு போய்கிட்டு இருக்கான், ஒருவேளை அவனுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சோ, ஐயையோ வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா அந்த ஃபோட்டோகிராஃபர் வந்து வேலனை பார்த்தோன்னே வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறான். பின்னாடியே நம்ம வேலன் இருக்காங்களே அவங்களும் ட்ரேஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.